Hi friends, welcome to my channel.
Hi friends, இப்போ என்ன பண்ண போகிறேன்னாக்கா, பலா மரத்தில் வந்து பிஞ்சு விட்ருக்கு. இந்த பிஞ்சு வந்து பார்த்திங்கனாக்கா காயாகாது. இது வந்து சீசன் கிடையாது, முடிஞ்சிச்சு சீசனு. இப்போ வந்து அந்த குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள், அதெல்லாம் அப்படியே பறிச்சுக்கலாம். அதை பறிச்சுட்டு உப்பும் புளியும் வச்சு அப்படியே சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பழைய காலத்து, இது யாருமே சாப்பிட்ருக்க மாட்டாங்க. இதை காட்டுறேன் பாருங்கள். இந்த இருக்குது பாருங்கள், இது வந்து காய்க்காது, காய் வைக்காது. இது இந்த இருக்குது பாருங்கள், இதில் ஒன்று வருது. இது வந்து பலாக்காய் வைக்காது. இது இப்படி மாதிரி வந்துட்டு அப்படியே உங்களுக்கு வந்து கருத்து போயிடும், அழுகி அப்படியே போயிடும். அப்படியே இது மாதிரி நிறைய விடுது பாருங்கள். இதெல்லாம் வருது பாருங்கள். இப்போ இதை தான் பறித்து புளி வச்சு, உப்பும் புளியும் வச்சு சாப்பிட போகிறேன் நான். அதை பறிச்சுக்கலாம். இந்த மாதிரி நுனியில் வர்றதெல்லாம் வந்து இது காய் வச்சு பழுக்காது. அது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இது இருக்குது பாருங்க, பிஞ்சு விடும் நடுவில் ஒரு வாட்டி. இதுக்கு வந்து ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, என்னமோ காயும்பாங்க இதுக்கு பேர். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஒவ்வொருத்தட்டையாக கேட்டுக்கிட்டு இருக்கேன் நான், யாருக்கும் தெரியல. இதை கழுவிட்டு இந்த பாலெல்லாம் அப்படியே தேய்ச்சிட்டு இது எப்படி சாப்பிட்றதுன்னு காமிக்கிறேன். யாருன்னா இந்த மாதிரி சாப்பிட்ருந்தீங்கன்னா சொல்லுங்கள். இப்போ ஊரில் ஒவ்வொருத்தட்டையாக ஃபோன் பண்ணி விசாரிச்சிட்டேன். இது காய் வந்து பூனாச்சி காய், இதோட பேர் வந்து பூனாச்சி காய் இதுக்கு பேர். பழைய காலத்தில் இதெல்லாம் சாப்பிட்றது சின்ன பசங்கள்லாம் பூனாச்சி காயும்பாங்க. இது வந்து பழுக்காது, காய் பெருசாகாது, பலாக்காயாக பெருசாலாம் வந்து பழுக்காது. இது இப்படி தான் இருக்கும். சீசன் இல்லாத டைமில் இந்த மாதிரி காய்க்கும். இதுக்கு பேர் வந்து பூனாச்சி காய். இப்போ இந்த காயை நாங்கள் என்ன பண்ணுவோம் கிராமத்துங்களெல்லாம், சிட்டியில் இருக்க பிள்ளைங்களுக்கு தெரியாது. இப்போ இதை எப்படி சாப்பிட்றதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சாப்பிட்டா நல்லது. துவர்ப்பு கொஞ்சம் புளிப்பாக துவர்ப்பாக நல்லாயிருக்கும், ஒரு மாதிரி வித்தியாசமாக. உடம்புக்கெல்லாம் ஒன்றும் சைடு எஃபெக்ட்லாம் பண்ணாது. தாராளமாக பயம் இல்லாமல் சாப்பிட்லாம். இப்போ இந்த காய்க்கு வந்து எப்படி சாப்பிட்றதுன்னு பார்த்தீங்கன்னா, உப்பு வச்சுருக்கேன், தூள் உப்பும் கொஞ்சம் போல் புளியும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை எடுத்துகிட்டு இந்த புளியில் அப்படியே வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே உப்பும் தொட்டுட்டு அப்படியே கரகரன்னு நம்ம பச்சை மாங்காய்லாம் சாப்பிடுவோம் பாருங்கள், அந்த மாதிரி நெரு நெருன்னு சாப்பிட்டோம்னா செமையாக இருக்கும். இப்போ எப்படி சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி தான் இருக்கும், இவ்வளோ சைஸ் தான் இருக்கும். மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த சைஸ் தான் இவ்வளோ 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 பெருசுக்கு இருக்கும். அப்படியே இருந்து இது மாதிரி கருப்பாகிட்டு லைட்டாக கருப்பாகி அப்படியே பூசரம் பூத்து பூஞ்சை காளான் மாதிரி வந்து அப்படியே கீழே கொட்டிடும் அப்படியே. இப்போ இந்த பூனாச்சி காயை சாப்பிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பலாக்காயோட பிஞ்சு அப்படியே நுனியில் கட் பண்ணிவிட்டு இப்படியே நல்லா புளியில் கொஞ்சம் அப்படி சேர்த்துக்கிட்டு, இதெல்லாம் கிராமத்தில் அந்த காலத்தில் எல்லாம் சாப்பிட்டது எல்லாருக்குமே தெரியும். இந்த பேரை கண்டுபிடிக்கிறதுக்கே நான் அவ்வளோ இது பண்ணியிருக்கேன், ஒவ்வொருத்தருக்காக ஃபோன் பண்ணி தெரியும். ஆனால் இந்த காயோட பேர் என்னான்னு தெரியலை, அதனால் லேட்டாகி போச்சு வீடியோ போடுறதுக்கு. அதுக்குள்ளேயுமே ஒன்று ரெண்டு காய்ங்க வேஸ்ட்டாக போயிடுச்சு. இப்போ புளியில் கொஞ்சம் உப்பில் கொஞ்சம் வச்சாச்சு தொட்டு. இப்போ அப்படியே பச்சையாக சாப்பிட வேண்டியது தான்.
ஆஹா, 45 வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டது இதெல்லாம். எங்கள் மாமியார் வீட்டில் இருந்துச்சு. அதனால் பார்த்தோன்னே பறித்து வீடியோ போடுவோம், நம்மளும் சாப்பிட்டு பார்ப்போம், சின்ன வயசில் சாப்பிட்டதுன்னு சொல்லிட்டு கை கட்டின வரைக்கும் இருந்ததெல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டேன். நல்லாவே புளி வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். துவர்க்கும், வேறு ஒன்றும் பண்ணாது. லேசாக உப்பு தொட்டுக்கிட்டு மாங்காய் மாதிரி அப்படியே சாப்பிட வேண்டியது தான். பலாக்காய், பூனாச்சிக்காய், இதுக்கு பேரே வச்சுருக்காங்க பூனாச்சி காயின்னு. யாருக்கெல்லாம் தெரியும்னு தெரியல. வீடியோ பார்க்குறவங்க யாருக்காவது தெரிஞ்சால், பழைய ஆளுங்க 40-50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள லேடிஸுங்க ஜென்ஸுங்களாக இருந்தால், கிராமத்துக்காரங்களாக இருந்தால் கண்டிப்பாக தெரியும். சிட்டியில் இருக்கவங்களுக்கு தெரியாது. இது சாப்பிட்லாம். அந்த ஊரில் காரக்காய் சூரக்காய் அதெல்லாம் சாப்பிட்றோம் பாருங்கள், அதே மாதிரி தான் இதெல்லாம் சாப்பிட்றது அந்த காலத்தில். செம்ம சூப்பராக இருக்குது போங்க. அந்த துவர்ப்புக்கும் இந்த புளிப்புக்கும் உப்பு வச்சு நம்ம இதெல்லாம் திம்போம் பாருங்கள், கொய்யாக்காயெல்லாம் அந்த மாதிரி இருக்குது. கொய்யாக்காய் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது.
கிராமத்துங்களில் சாப்பிட்ற முறையில் நிறையா விட்டு போயிடுச்சு, நிறையா மறந்தும் போயிடுச்சு. பெரியவங்கெல்லாம் அந்த மாதிரி சொல்லி கொடுக்காம நிறையா அடுத்தடுத்த ஜென்ரேஷனுங்களுக்கெல்லாம் தெரியாமையே போயிடுச்சு பாருங்கள்.
இதுக்கு மேலே பெருசாகாது உங்களுக்கு. இதுதான் பெரிய சைஸு. இதுவும் காய் வரப்போகுது பாருங்கள். இப்படி தான் இருக்கும். அப்படியே இருந்து அப்படியே அழுகிட்டு அப்படியே கீழே கொட்டிடும். இது வந்து பலாப்பழமாக மாறாது. ஓகே, இப்போ ஊர்லேருந்து எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து பூனாச்சி காய் பறிச்சுட்டு வந்து ஆசையை தீர்த்தாச்சு. எத்தனை வருஷம் ஆச்சு சாப்பிட்டு. நல்லாயிருக்கும் செமையாக. அந்த புளிப்புக்கும் உப்புக்கும் துவர்ப்புக்கும் சும்மா ஒரு பொழுதுபோக்குக்கு அப்படியே திங்கிற மாதிரி தான் திம்போம் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா. பொழுது போகலன்னா அந்த மாதிரி டைமில் காய் இருந்ததுன்னா பறிச்சு அந்த 5-6 காய் வச்சுக்கிட்டு எல்லா சின்ன பசங்களும் சேர்ந்துக்கிட்டு ஒன்றா அப்படியே சாப்பிட்ருவோம். ஓகே, கிடச்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் யாராவது. நிறைய பேருக்கு தெரியாது இப்படி ஒன்று இருக்கா அப்படின்னு. வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க தெரியாதவங்க சாப்பிட்லாம், இப்படி கூட ஒன்று இருந்திருக்கா அந்த காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து பழைய முறை கிராமத்துங்களில் சாப்பிட்றது. ஓகே.